நாங்கள் விளைக்கிறதுக்கு எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல வந்தாங்க. என்ன எங்களுக்கு டவுட் எங்கே போகிறோம்னு நான் வீடியோவில் பார்த்து விட்டு போகணும் போகணும்னு. இப்பயும் போகிறோமோ தெரியும், அங்கே போனால் அப்புறம் தெரியும் போவோம் போக மாட்டோம்.
ஆ, நான் வந்த ஒரு கிழமையில ஆசைப்பட்டேன் நான்.
ஆ அந்த சீசன் டைம்
ஏனண்டா அந்த சீசன் டைம் அது.
இன்றைக்கு தப்பிட்டேன், லைசன்ஸ் எடுத்தோம். அவசரம் அவசரமா இப்ப வலிக்கிறோம். கலர் வச்சு
எனக்கும் விளங்கையில மஞ்சள் கர்றேன்.
இவன் வேற ஏதாவது வச்சு வச்சுக்கான்.
வேற என்ன நினைச்சேன் என்ன நினைச்ச நீங்க?
பெரிய பிரச்சனையாக கிடக்குது. இந்த கொடுங்க வீடியோ என்ன எடு இந்த எடுங்க எடுங்க எடுங்க.
யூடியூப் வீடியோ ஒன்றும் இல்லை ரெண்டு. வணக்கம். அங்கால வெளியில வேணும் கதைக்க போறேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? இங்கே என்னென்னு பார்த்தீங்களா, இங்கே அங்கே தமிழ் ப்ரோஸும் வீடியோ எடுக்குதில்லை, இங்கே இங்கிலீஷ் ப்ரோவும் வீடியோ எடுக்குதில்லை. என்னடா இனி நான் எடுத்து போ போட போகிறேன், எடிட் பண்ண பழகி நான் எடுத்து போட போகிறேன். நான் வந்து ஊரிலையும் போய் வீடியோ போட போகிறேன். நீங்கள் பார்ப்பீங்களோன்னு கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவை. மற்றது இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், இந்த கல்யாணத்துக்கு தேவையான சில பொருட்கள் வாங்க போகிறோம்.
புத்தல் அண்ணன் போறாங்க, புத்தல் அண்ணன் போறாங்க.
இப்போ பொருட்கள் வாங்க போகிறோம். அதால் இப்போ நான் சமைக்கவும் இல்லை, வலிக்கிட்டுட்டேன், சமைக்கவும் இல்லை.
அது என்ன அது என்ன சைவமா இருக்க மட்டும் ஒரு நாள் முதல் சைவம் பெறுது விட இரவு பன்னெண்டு மணி ஆயினா மச்சம் பண்ணாது மாறி போகுது இல்லை விரதம்.
இன்றைக்கு பழங்கள் சாப்பிட போகிறேன். இனி அடுத்தது இன்னும் ஒரு கோயில் எங்களுக்கு கொடியேறுது. அது நாளைக்கோ இன்றைக்கோ தெரியாது.
கொஞ்சம் பெருத்தம் தானோ, பெருத்தம் தான்.
ஆ நாங்கள் இப்போ வலிக்கிட்டுட்டோம். பாருங்க, உங்களோட பூ கண்டு புளி பூத்து கிடக்கு.
வணக்கம் மக்களை, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன்.
நான் தான் உங்களோட அபிஷ்டன்.
நான் Atputham.
இன்றைக்கு எங்க போக போறோம்டா?
எங்கே போக போகிறோம்னா நிறைய நாளைக்கு பிறகு, நிறைய நாளையில் ஒரு ரெண்டு மூணு வரையுமே இந்த இடத்துக்கு போகணும் போகணும்னு பார்த்து கொண்டு வந்தேன் நான்.
ஆ
நீயோ ஏன்
ஆ
ஓ நான் வீடியோவில் பார்த்து விட்டு போகணும் போகணும்னு. இப்பயும் போகிறோமோ தெரியும், அங்கே போனால் அப்புறம் தெரியும் போவோம் போக மாட்டோம்.
ஆ நான் வந்த ஒரு கிழமையில ஆசைப்பட்டேன் நான்.
ஆ அந்த சீசன் டைம்.
ஏனண்டா அந்த சீசன் டைம் அது.
அப்போ
என்ன எனக்கு தெரியாம ஆசைப்பட்ட நீங்க ரெண்டு பேரும்?
நான் இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, அங்கே தான் போக போகிறோம்.
எனக்கு
உனக்கு தெரியாம என்ன ஆசைப்பட்டாங்க சொல்லுவா.
இது மட்டும் சரியா, இப்படியான விஷயம் மட்டும் நூற்றுக்கும் மேலே பிடிக்கும்.
பாவன் பாப்பேன். எங்களை
என்ன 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 நூற்று வீதம்னா நான் பிடிக்கும்.
எங்களை கனநாள காணையிலேருந்து மிஸ் பண்ணீங்களா?
ஆ ஆறு மிஸ் பண்ணினீங்களோ?
டே நாங்கடா எல்லா வீடியோலயும் அதைத்தான் கேட்கிறோம்.
ம்
எல்லா வீடியோ போட்டு கனடால பிறகு அடுத்த வீடியோ வரும்.
ஏன்னா கனநாள பிறகு தான் வீடியோ போடுற முதல்ல பிரச்சனையாக கிடக்குது.
அதுதான் பிரச்சனை.
ஸோ நாங்கள் அன்றைக்கு இடத்துக்கு போகிறோம். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இப்போ அபிய காரோட விடலாம். என்ன பிரச்சனைனா அபி பேருந்து விடட்டும். இப்போ லேட்டாக போச்சு. இந்த ஃபோன் ரிங் பண்ணி கொண்டு இருக்குது காணையில் ஆளை காணையிலேண்டு. இந்த புடி இந்த புடி இந்த கேமரா பிடிச்சி கொண்டு ஓடிக்கிட்டு.
அப்ப பரவாயில்ல. இன்றைக்கு தப்பிட்டேன், லைசன்ஸ் எடுத்தோம்.
அவசரம் அவசரமா இப்ப வலிக்கிறோம். எங்கேன்னு எனக்கு தெரியாது,
அவசரம் அவசரமா எல்லாம் வடிவா வலிக்கிட்டு இருக்கிறேன். நான் லேட் பண்ணாலும் அவசரமா வலிக்கிற வேண்டி கிடக்கு.
எங்க போறோம்னு தெரியாது. இப்படி தெரிஞ்சிருந்தா இப்படியே பத்தாயிரம் ஸ்டெப் நடந்திருக்க மாட்டேன் நான்.
இங்கிட்ட கதவெல்லாம் திறந்து வச்சுக்கிறாடா. டேய் கதவை பூட்டணும் மாட்டேன். சம்மர் துவங்கினாலும் எங்கேயாவது சுற்றி தெரியற மட்டும் எல்லாரும் தோணும்.
நல்ல ஆளா
எங்களுக்கும் அப்படித்தான் தோணுங்க அது. பட் என்ன செய்யறது, எங்களால் சுற்றி தெரிய இயலாது.
ம்
கொஞ்சம் எங்களை நாங்கள் டைமை கொண்டு சரிப்படுத்தலை. அதான் எங்களுக்கு பிஸியாக இருக்கு தெரிகிறோம் நாங்கள்.
அதாவது ரெண்டையும் சிஸ்டம் ஆக்கல ஆக்கணும் கிட்டல. அதையும் விட இன்றைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, திருப்பி திருப்பி சொல்றேன்னு என்னன்னா, நான் தப்பிட்டேன். பல ரெண்டு வச்சிருந்தேன்.
எனக்கும் முழங்கையில மஞ்சள் கர்றா
அப்ப இவன் வேற ஏதாவது நினைச்சு வச்சுக்கிறான்.
வேற என்ன நினைச்சேன்? என்ன நினைச்சேன் நீங்க?
போற காட்டுக்கு போறோம்.
காட்டு ஏன் எந்த பைத்தியம் பிடிச்சிட்டோம்?
ஏன் காட்டுங்க
காட்டுக்கு போ, காட்டுக்கு நடுவுல ரோடு அந்த அந்த கதை பாய் கிடக்கு.
இல்ல அது இல்ல அந்த
ஆஹ் இவா செரிப்பழம் செரிப்பழம் சீசன் முடிஞ்சுதா?
பழம் விடுங்க.
ஆ
சரி பழச்சி சார்.
ஓ அது அப்படியே முடிஞ்சுதா?
அப்ப எங்க போறோம் இப்ப அதை சொல்லு.
வாங்க போ பாப்போம். அங்க போய் ஹைவே வந்துட்டு அப்படி
பேத நீ இப்படி பில்டப் பண்ணி போட்டு அங்க போய் ஒண்ணும் இல்லாட்டி போய் முடிஞ்சது கதை.
அது மாதிரி யோசனையா தான்
ஏதோ பிளான் சேஞ்ச் பண்ணி போட்டுனா என்ன பிளான்?
என்னன்னு தெரியாம போய் பார்ப்போம். போனா தான் தெரியும்.
அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப ரயில்வே பண்ண தேவையில்லை போல. நான்
வாங்க தரவணும் தான். பட் லாங் வீக்கெண்ட் வேற எல்லாம் சுற்றி சுற்றி தெரிவாங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னா வானா கிங்கா சம்திங் எங்கே ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். சட்டப்படி ஒரு இடம் மாதிரி தான் கிடக்குது. அந்த எனக்கு பிடிச்ச இடமேன்னு சொல்லுவாங்க. எப்படியானது இது எப்படியான இடங்களில் ஒரு சின்ன ஒரு குடிசையில கட்டி போட்டு இருந்து என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கோம்.
ஆனா என்ன, அந்த ஆக்கள் வந்து அடிச்சு கிளச்சி போடணும், தான் ஒரு பிரச்சனை.
நாங்கள் விளைக்கிறதுக்கு எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல வந்தாங்க. என்ன எங்களுக்கு டவுட் எங்கே போகிறோம்னு. நாங்கள் இப்போ வந்த இடம் வந்த இடம் இன்னும் ஒரு கொஞ்சம் இடத்துல கிடக்கு.
இப்பதான் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகி வந்திருக்கிறோம்.
அதுக்கு முதல் இங்கே நிறைய பேர் மரக்கறிகள் அது இது ரெண்டு பிடுங்கினம். லெவெண்டர், ஸோ லெவெண்டர் வாசம் நல்லா இருக்குமான்னு வேணும். பெரிய ஃபோட்டோகிராஃபி நிறைய ஆகிட்டான். அங்கே ஃப்ளைன் போகுது. எதுக்காக நாங்கள் பிடிங்கி கொண்டு நிற்கணும். எங்கடி அகலங்க ஆனால் நடந்து போயிட்டு நமக்கு கணக்கு பேர் வந்து போய் நம்மடாப்பா. என்ன அது என்ன கணக்கு தூரம் இல்லையே, பக்கத்துல இருக்கு இருக்குது. ஆ? இந்த இடம் பக்கத்துலான் இருக்குது. ஓ கன தூரம் இல்லை. என்ன எங்களுக்கு சாவால தூரம் காபரோல தூரம் மணிக்காலும் தான்.
ம்
இது என்ன சொல்லுவாப்போம்?
எப்படி எடுத்தா படம் எப்படி இருக்கும்?
இது என்ன சொல்லுவாப்போம்?
என்னது விஷம்?
விஷமா
அப்ப
இதேடா விஷடா நான் சொல்றேன். இந்த இதுல முன்ன புல்லு பாத்தி என்ன எல்லாரும் விட்டு விட்டு தங்கட வாழ போயினோம். என்ன பழம் சாப்பிட்ற பழமா தானே இருக்கு. குழந்தைகளுக்கு வச்சுக்கல.
உங்க தூரம் தெரியுது பாருங்க, உங்க அதில் தெரியுது. எனக்கு இந்த இந்த பகையை கண்ணு ஊத்து. ஹலோ, இது ஸ்ட்ராபெரியா? இது ஸ்ட்ராபெரி, இது பொட்டேட்டோ. பொட்டேட்டோ
அதுல ஒண்ணும் போட்டு இல்ல,
பொடுங்க கூடாடா கைக்கு.
ஏதாவது ஒரு பெரியா இருக்கும்.
அதில் தெரியுது, அவங்களோட கண்ணுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. வீடியோவில் தெரியானா நினைக்கிறேன். சம்டைம் தெரியலாம், சம்டைம் தெரியாமல் இருக்கலாம். அவைக்கு தெரியும் நினைக்கிறேன். என்ன கேமராவே கொண்டு சொன்னீங்க?
நாங்க முதல் போ டிசைட் பண்ணி
அப்படி நம்ம பரவாயில்ல. இங்கே மரக்கறி எல்லாம் போட்டு இப்படி கொண்டு போகலாமா? பாலி எடுத்து போவோமே, எடுத்துட்டு போவோம். ஆமா
இதுதான் கிடக்கு.
மலையாடு ஒன்று இல்லைன்னு ஒரு பவுன்ஸ்
கத்திரிக்காய் ஒரு ரூபாய் சொச்சமுண்டா வாங்கலாம் தான்.
அது வேண்டும் போய்க்க.
இந்த இதுல பிடிங்கி போடு.
இப்படி ஒரு வயல் ஒன்று தந்தா நீங்க ரெண்டு செய்வீங்க என்ன?
ஓ நல்லா கிடக்கு.
இப்படி இடத்துல வீட்டு ஒன்று கட்டி போட்டு வயல் ஒன்று
உங்க உங்க கோபாலியப்ப
செய்து கொண்டு இருக்கலாம். வயல்
இதுவும் இதுதான்.
எடுப்போமே கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ விருப்பம் வரைக்க.
வாளி வேண்டாம் உடம்பு போல.
ஓ முடிக்கிட்டு
நல்லா கிடக்கு,
என்ன
சூப்பரா கிடக்கு.
இந்த இடத்துல விடுவோம் ஆளை வேலைக்கு வேலைக்கு விடுவோமே. நீ இஞ்சி வா, நீ கமரா தூக்கி கொண்டு தெரியுது.
நான் நிப்பன் வேலைக்காக நான் சீக்கிரம் தெரியும் அடுத்தது.
ஆ ரோலிங் ஃப்ளவர் ஒரு ஹெட்டு மூன்று ரூபா ஐம்பது சமம். ஓ வாங்க இங்கே வாங்க.
கிடாக்கட்டு மனை வானே, அது கிடாக்கு மனை வானே, அது தண்டை வாட்டு கிடாக்கு மனை. உங்களை ஒன்றும் கேட்கல வானே.
பூ பூ
என்ன என்னது கோவாப்பூ? கோவா கோலிங் ஃப்ளவர், கோலிங் ஃப்ளவர்.
பூவா பூவும்
இதுக்குள்ள மக்கிற கூடாவி பாப்போம்.
இல்ல அவ போஸ்ட் கொடுக்கல.
இது படத்தை பிடிக்கிறது ஒரு பட கேமரா தானே இது. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் இயற்கையாக மரங்கள் அப்படியே நட்டு அப்படியே மர மரக்கறி வேணுமெண்டா அப்படி கொண்டு போகலாமா?
அம்மா
போன முறை ஆப்பிள் தோட்டத்துக்கு போனீங்க என்னண்ணே? போன முறை ஆப்பிள் தோட்டத்துக்கு போனீங்க.
நல்லா கிடக்குது. ரூபாய் பூசணி மாதிரி தான் கொஞ்சம் வேறு வித்தியாசம்.
டான்ஸ் சொல்லுங்க அப்போ.
இதான் இது, இதானப்பா இது என்னடாப்பா இந்த வடிவா கிடக்கு.
எது என்ன மாடு மாதிரி
நீங்க இத பாருங்க
என்ன மாதிரி நிப்பாமா இங்க வேலைக்கு?
வேலைக்கு அதுக்கு தூரமா இல்லை.
இதப்ப
இது பக்கத்துல என்ன கிடக்குது.
பிடுங்கி போட்டு விட்டு
மரக்கறி பிடிங்கிட்டு போயில்லையே. ஒண்ணு வீடியோ ஆக்கல கதை சொல்றீங்களா? வீடியோ எடுக்க மட்டும் மறந்து போனீங்களா? யூடியூப்க்கு எப்படி வீடியோ எடுக்கிறேன்?
சரி வீடியோ போடத்தான் போகணும். உங்க சூரியகாந்திய இது என்ன பிடுங்கி கொண்டு வர்றதோ?
ஏ அங்கால கோணம் அது என்னது?
நோ நோ நோ,
போறது ஜஸ்ட் போட்டோ எடுத்துட்டு வர்றது.
பார்த்துட்டு வாரதாங்க.
போட்டோ மட்டும் தான் எடுக்கலாம். பிடிங்க தான்.
போன என்ன எல்லாம் கிடக்கு.
ஏன் அங்கால கோணம்
இல்ல பாக்குறதுக்கும் காசுடா.
ஓகே பாருங்க, இந்த இடத்து தான் வந்து நாங்கள் சன்ஃப்ளவர் பூவை பார்த்தீங்களே எப்படி இருக்காண்டு. அதேன் சன்ஃப்ளவர் ரெண்டு பேர் வச்சதுக்கு? ஆனாம ஏன் சன்ஃப்ளவர் ரெண்டு பேர் வச்சது?
ஆ சன்ஃப்ளவர்னா அந்த சன்னை பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டு நிற்குது.
பார்த்து கொண்டுதான் மலருமா.
ஆ சூரியகாந்தி உண்டோ?
சூரியனை பார்த்து தான் பூக்கும்.
இந்த பாருங்க எவ்வளோ அன்னைக்கு என்னுடைய ஃபோன் இருந்தால் ஓடி காட்டலாம். அங்கால ஃபோட்டோ நடக்குது ஷூட்டு, இந்த இது நடக்குது, இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார். என்ன என்ன சொன்னீங்க?
சூரியன் இந்த பக்கம் முதிக்கிறான், இப்படி பூக்குதான். நான் சில நேரம் இஞ்சால திரும்புது போல சூரியன் வர வர.
சூரியன் இங்கே இல்லை நிற்கிது, அது அங்கே பார்த்து நிற்கிது.
இது இல்லை, கொஞ்சம் புடி இப்படி வருது.
என்ன பிரச்சனை?
சுதாக்கு படம் போட்டு விட புடி
ஏ சூரியன் தெரியாது. குத்தப்போது குளவி
ஓ குள
சுத்தாது
குளவி குளவி
ஆமா குளவி நிக்குது பார்த்து.
குளவி வந்து குத்தப்போது.
நீ அங்கத்த குழாவி இல்லை களி களி நீ மினக்கட்டு கமராவில படம் எடுக்கவா அடுத்த போட்டோகிராஃபர் பார்த்தானா வெட்டிங்குக்கு விடணும் மேடம்.
பிடிச்சிட்டு பார்க்குறீங்க. இது
முன்னுக்கு ரெண்டு ஐயர் ஐயர் எப்ப மந்திரம் சொல்ல போறீங்க?
நல்ல மாதிரி தாங்கடா. நான் சரியான வெயில்
வெயிலுக்கு வெயிலுக்கான இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ ஆகலாம்
வெயிலுக்கு இருந்து வந்து நாங்கள் கண்டாலும் வெயில்.
என்றாலும் வெயில்.
ம்
உங்களோட ஃப்ரெண்டாகல குடிக்கிட்டு இருப்பீங்களோ?
ஆனால் இங்கே கட்டும் வச்சு வருது என்ன?
சூரியன் கட்டு வைக்கும் தானே. இதில் படம் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு படம் டிசைன் பண்ணி வச்சுக்கணும். இங்காலையும் ஒரு பெரிய இடம் இருக்குது போல் படம் பிடிக்கிற மாதிரி. இது இது பெரிய சூரியகாந்தியாக கிடக்குறாப்பா, பெரிய சூரியன். இங்கே சின்ன சூரியன். சரி, அவ காட்டி தர மாட்டேங்க எல்லாரும்.
வணக்கம்.
ஆ இண்டையிலிருந்து அற்புதராணி அவர்கள் Atputham சேனலை மேனேஜ் பண்ண துவங்க போகிறா.
இன்றைக்கு நான் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இன்றைய சனிக்கிழமை இங்கே ஒரு பூந்தோட்டத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க,
சன்ஃப்ளவர் தோட்டம் என்ன, பூந்தோட்டம் இல்லை.
நான் தமிழில் சொல்கிறேன், சூரியகாந்தி தோட்டம்.
ஆ
அதாவது வந்து என்னென்னு சொன்னால் நிறைய மரக்கறிகளும் இருக்குது. ஆனால் உடனுடனே மரக்கறிகள் எல்லாம் பிடுங்கெல்லாம் காசு கொடுத்து பிடுங்கணும். ஆனால் வித்தியாசமான முறையில் மஞ்சள் பூசணி, பச்சை பூசணி, ஏதோ வித்தியாசமான மரக்கறிகள் கிடையாது, எனக்கு தெரியலை.
என்ன செய்கிற என்ன?
அந்த கோவா இருக்கல்லோ, கோவா அந்த சின்னூட்டி முட்டை மாதிரி கோவா, அதையும் பெரிய இதையும் இன்றைக்கு தான் கண்டேன்.
ம்
நான் நல்லா கூட போய் காட்டுறேன் உங்களுக்கு.
One hour later.
ஏ என்ன செய்து நீங்க
எடுத்தது சரி, மாறி மாறி எடுத்தாச்சு. இந்த நிறம் சரி.
வீடியோ ஆன் பண்ணலையா?
ஒன் பண்ணினா சும்மா கொண்டு வைக்க ஓ பண்ணிக்க தான் எடுத்தது.
நான் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கா.
இது என்ன இல்லை, நல்ல நைஸான இல்லையா?
ஆமாம், நீங்கள் உங்களை வீடியோ எடுக்க விட்டேன் நான். நீங்கள் என்ன செய்து வச்சுக்கிறீங்க?
நான் என்ன ஆஃப் பண்ணி போட்டு எடுத்ததுதான், அதான் நினைச்சேன்.
இப்போ ஒரு மணி நேரம் எடுத்துருப்பீங்க போல.
ஓ, இப்போ அரை மணித்தியாலமாக எடுத்தேன்னா இந்த கலர் கலர் பூசணிக்காய் எல்லாம் காட்டின்னு போம்.
ஏ அது இது
என்ன லீச்
ஓ, லீட்ஸும் எடுத்துக்கலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் என்னத்துக்கு
லீக்ஸா? ஓ,
வாங்க, லீச் இழுப்போம்.
வீடியோ பண்ணி வீடியோ எடுக்கின்ற பேரில் என்ன இது என்ன கோயில் தேர் மாதிரி கிடக்கு.
இழுக்கலாம் என்ன?
இது இதில் தேர் மாதிரி சலாட் சலாட் லீஃப் இல்லை இது கூவா மரம் மட்டும் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க என்னண்டு. என்ன பிரச்சனை உனக்கு? சன்ஃப்ளவர் தோட்டத்தை தாண்டி வந்துட்டோம் வெளியில். ஆனால் இப்போ நல்ல குளிராக கிடக்குது.
இங்கால ஓகே இருக்கு. ஆனா சன்ஃப்ளவர் இதுக்குள்ள பூக்குள்ள
இப்போ பாருங்க அந்த மரக்கறியல் என்ன சாமான் தெரியுதுல்ல, அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுக்கணும். அந்த ஆட்கள் எல்லாம் வந்து பிடுங்கிட்டு வாளியில் எடுத்துகிட்டு போகலாமா. ஸோ விலையால் முன்னுக்கே போட்டு வச்சுக்கணும். உங்களுக்கு பக்கத்துலாம் இருக்குது. ஸோ இப்படி கன இடங்கள் இருக்குது. பட் நான் பெருசாக போகிற இல்லை. இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் என்னடா நாங்கள் பெருசாக அப்படியே இடத்துக்கு போயில்லை என்ன
ஒருக்கா போயிருக்கிறோம் அந்த என்ன ஆப்பிளுக்கு
அப்போ இப்போ நாங்கள் அந்த மரக்கறியல் தோட்டத்துக்கு இன்றைக்கு தான் வந்துருக்கிறோம்.
மரக்கறிக்கின்ற இதான் வந்திருக்கிறோம்.
கனடங்கள் இருக்குது ஊரில், அங்கே ஸ்காப்ரோக்கே இருக்குது. தமிழாக்கள் எல்லாம் செய்யணும். அதெல்லாம் இப்படி இப்படித்தான் தோட்டம். பட் நல்ல சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா இந்த வாழ்க்கை.
ஆனா வெயிலா கிடக்கு,
வெயில் அடிச்சா வெயில் அடிக்கும் தானே மண்ணா. இந்த கோபுரம் கோபுரம் மாதிரி வளர்ந்து கிடக்குது. என்னன்னு தெரியாம இருக்கிறது. இதில் தான் சலாட் லீஃப் தான் ஏதோ.
ஒரு எல்பி ஒரு ரூபா இருபத்தொம்போது
இது என்ன நீங்கள் ஊரில் இழுக்க இழுக்க போறீங்க போல.
இழுக்கிறேன்.
இழுக்க கூடாதானே, அது கூட வண்டி இழுக்கும்.
அப்போ கூட உங்க கொண்டு வர்றேன்.
No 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 no.
இழுக்க இழுக்க தாண்டா விட்டு கிடக்காது, இழுக்கலாம். வந்தாக்கள் எங்களோட வந்தாக்கள் எங்க
அம்மா இங்க பாருனே,
இது என்ன எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
அதை
அவங்க என்ன ஸ்டைல் எடுக்கிறாங்க.
இதை கொஞ்சம் பார்த்துழுங்க,
அடிக்கணும். களவடிக்கணும் களவடிக்கணும்
எனக்கு இதை பார்க்க
பழதாகாதம்மா.
களவடிக்கணும்.
களவெடுக்கல.
இங்க
ஆனா அந்த வெயிட்டுக்கு இது வருது.
வருகுதில்லை. ஓ,
ஐயோ,
ஏய் இது பிடிக்க கூடாதாமனே, இது
இது கட் பண்றதுக்கு
உங்க பார் வேலு
தந்தது
ம்,
கட் பண்றல, இது வேரோட இழுக்கிற.
என்னன்னு கட் பண்ணு
அப்படி ஒன்றும் இதால் போட்டிருக்கு. எப்படி எடுக்கும்?
ஆ
இந்த வச்சுட்டு
செய்யக்கூடாதுன்னு சொல்ற வேலோ. ஆ
பிடுங்கலாம்னு சொன்னது
நோ, இது
இல்லை இது
இப்படி கட் பண்றேன் கீழால.
அப்பா
உங்க பாருங்க படுற போட.
வேரோட I think
இதில் ரோஸ்மேரியும் இருக்குது. ரோஸ்மேரி வெங்காய பூ என் ஃபேவரட் சாமான். தமிழில் தெரியாது எங்களுக்கு. அடுத்து
தமிழ்ல தெரியாதாம், எனக்கும் தெரியா. கோவாயில மாதிரி இங்கே வேறங்க.
இதுவும் ஒரு வகை கோ.
இந்த சட்டைக்கு சுருக்கு பிடிச்ச மாதிரி புரில் புரிலா கிடக்குது. இப்படி சட்டைக்கு சுருக்கு,
அடே தையல்காரர்கிட்ட நிரூபிக்கிறா அவரா.
டேய் கேமராக்காரன் மாதிரி இருப்ப.
இப்படி சட்டைக்கு சுருக்கு கூட அந்த பாட்டி புரோக் சட்டைகளுக்கு வரும் அப்படி கிடக்கு.
ஆ
ஏன் இந்த பிடுங்குறீங்க?
ஏ அவ இப்போ சமைக்க தொடங்கிட்டா, நீ சும்மா கதை சொல்ல சமைக்கிறல சமைக்கிறேன்.
நான் உடம்பு மெலிகிறதுக்கு இதுதான் நல்லா.
ஏ சும்மா சமைக்கிறல சமைக்கிறேன்னு சொல்லி அவ இப்போ சமைக்காம விட்டு விட்டா.
இன்னும் கேல் வந்து ஜூஸ் அடிச்சு குடிக்கலாம்.
இல்லை உடம்பு மெ என்னத்துக்கு இதுலையோ?
ஜூஸ் அடிச்சு குடிக்கலாம் கேல்.
நீ சமைக்கிறல சமைக்கிறேன்னு சொல்லியடா அவி, அவ சமைக்கிறதையும் விட்டு விட்டாடாப்பா இப்போ கொஞ்ச நாள்.
இல்லை, நோ, உப்பும் இல்லை.
கேளு,
கேல் ச ஏதோ சலரி வேறு ஏதோ
பாவம் அவங்க பாவங்கள் இல்லை,
ஏன்
கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
பாவங்களில் நுனியால் ஒடிச்சு அடி என்னங்கிற
ஆ.
அவங்க வந்து பிடுங்குவாங்க, நிறைய பேர் கடைசியாக விற்பாங்க.
அடுத்த வருஷம் அ- இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவாங்க. அடுத்த வருஷம் இன்னொன்று தான் போடுவாங்க.
போடுவேன். அந்த அடியில்
இதனை இப்போ பார்த்துட்டேன்னு எல்லாம் முடைச்சிருச்சு போட்டு விற்று போடுவாங்க கொண்டு.
இப்போ உடை விற்பாங்க கொண்டு போய்.
உங்களால் முன்ன விற்கிறாங்க வச்சு.
ம்
ஆ அப்போ சரி, நான் அப்போ நல்லதா போடுங்கிறேன்.
ம்.
நீங்கள் பிடுங்க விட்டாலும் அதில் ஏம் பண்ணி கொண்டு போகலாம். ஓட்ட விழுந்துட்ட கதைகள்
ரோட்டை ஓட்டி எல்லாம் விடுங்கிறீங்க நீங்க முழுக்க.
நான் பூச்சி அரிச்சது இருக்கு.
சரி
பின்பக்கம் பாருங்க.
ஐயா, இது பூச்சி அரிச்சு
இது வெறும் ஏது இல்லை, பிடுங்கப்பட்ட பாடு பிடுங்கி களைச்சி
இது என்ன இவ்வளோ பெரிய குக்கும்பர்? ஆ
உங்க கூட
இவ்வளோ பெரிய குக்கும்பர் கூட வைக்கல.
கடிச்சு போட்டு. அதுதான் சின்னனா இது கிடக்கிறதே பெருசு. இங்கே இதில் சின்னன் கிடக்கிறேன்.
அது இதே மாதிரி வேற மாதிரி இது.
அடுத்த எங்கே போகிறீங்க?
அடுத்த நீ எங்கே முடி
இது எங்கே இந்த டொப் பண்ணீங்க?
இது இங்கே ஒரு ஆள் தந்தவ.
பவின் கடையில் ஒன்று
இதோ
பவின் கடையில் இப்படி உடுப்பு கிடந்தாங்க என்ன இப்படி என்ன ஏன்னா இப்படி டொப் பண்ணி போட்டால் தெரியும் என்ன பவின் கடைக்கு
வடிவா கிடக்கோ,
ம்
பார்ப்போமா.
வடிவா கிடக்கோ.
இது இப்போ ஃபேஷன்.
இங்க
எந்த இடத்துல நீங்கள் பூ பிடிங்கிட்டும் போகலாமாம். அடல்ட் பிக்கிங் டிக்கெட் தேர்ட்டியாம். அடிஷனல்
அடே வாங்க வாங்க.
எங்கே எழுத்து விடுறீங்க? என்ன எழுத்து விடுறீங்க?
இழுத்து கொண்டு வரணும் இல்லை,
யார் எழுத்து விடுவார? அதுக்கு போனா ஒன்று
அஞ்சு ரூபா அண்டா இழுத்து கொண்டு வர.
அஞ்சு ரூபா இல்லை முப்பது டாலர்ஸா? ஆ முப்பது டாலர்ஸா?
ஆ முழங்கல
முப்பது டாலர்ஸ் பிடுங்களுக்கு.
முப்பது டாலர்ஸ்
போய் பார்க்க மாட்டேன். ம்
அவங்க அந்த கண் போயிட்டு தானே அங்கே.
அவாக்கால் வாசமே இழுக்குமா.
அது என்ன உங்களோட கண் அதுக்கு போனது?
அங்கே பிடிங்கோடு நான் சாடிகளுக்கா.
அது என்ன நாங்கள் வரைக்கும் எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது.
நான் பைத்தியம் இல்லையா அப்போ தெரியும், பூக்கொண்டு பைத்தியம்.
என்ன பூக்கொண்டு பத்தியமா?
ஏன் இனி வைக்க எங்களுக்கு இடம் இல்லை.
அதை பூக்கொண்டு
சின்னூட்டி ரெண்டு ரெண்டு மீட்டர் அளவுக்கு இடம்.
இந்த
சும்மா இருந்த ஒண்ணு தேவையில்லாம கூட்டி வந்து
உங்களை மரக்கறி அங்கே பிடுங்க பிடுங்க பிடிங்கி பிடிஞ்சு வந்து மரக்கறி பார்க்குறேன். ஒன்றும் மாட்டே இல்லை கடைசி வரைக்கும்.
அங்கேயே நீங்க மரக்கறி பிடுங்கிருக்கலாம் இல்லை?
எங்க அங்கே பிடுங்க இங்கே கிடக்கணும் வந்து விட்டேன்.
அங்கேயே
இது இல்லை, உள்ளியே போகிறது இல்லை நாங்கள்.
உள்ளிக்கு கடையில விற்கும்
இது பச்சை உள்ளி. இங்கே
பச்சை உள்ளின்னா அந்த காம்புக்கும் காசான
இங்கே இது என்ன காய்? இது
மாங்க
வேணா கறி வைக்கிறது.
தெரியாடியேன்னு வேண்டுறீங்க.
இது ஏதாவது பம்கின்ல ஏதாவது டிஃப்ரெண்டாக?
வெஜிடபிள்
இதில் எடு
வெள்ளைக்கீரை, வெள்ளை கத்திரிக்காய். இது ரெண்டு ரூபானே நீங்கள் இதுக்கானே அஞ்சு குக்கும்பர் அங்கே கடையில் பண்ணுவீங்க.
எடுப்போமே. உங்களுக்கு வேணும். ஆ சாப்பிட்ற இல்லை.
நீங்கள் சும்மா வந்ததுக்கு கைக்கு எடுத்து சொல்லி எடுத்து போட்டீங்க.
ஆனால் நாங்கள் எண்ணத்தை விட இது நல்லா இருக்கு.
ரொபின் ரைடு ஃபார்ம்ஸ் இதுக்கு பேரா?
சரி, இந்த உருளைக்கிழங்கு என்ன விலை?
உலகம்
இதுவும் இந்த விலை ஒன்றியோ? ஆ
லீக்ஸுக்கு ஒரு விலை, ஒரு லீக்ஸுக்கு ஒரு விலை.
ஒரு ஒரு தண்டுக்கு ஒரு ஒரு தண்டுக்கு ஃபுல் லீக்ஸ் இந்த ப்ரைஸ்ண்டா நீங்கள் எவ்வளோ தண்டு மட்டும்தான் ரெண்டு வேணும். அதுக்காண்டி இலையில பிச்சு கொண்டு வரக்கூடாது, தண்டை தான் பிச்சு கொண்டு வர வேணும்.
ஒரு சொட்டு சீனியும் இல்லை.
வேறு மாதிரி இருக்கு.
பியர்
ஆ பியர்
பியர் தண்ணி தானே, கேஸ் அடிச்ச தண்ணி.
இது என்ன பச்சை தண்ணி மாதிரி இருக்கிறா?
இது பியர், இதை குடிங்க, கொஞ்சம் குடிச்சு பாருங்க, கொஞ்சம் குடிங்க.
தக்காளி
இங்கே உடைச்சி போட்டு.
குடிச்சு போட்டு டான்ஸ் ஆடக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது குடிச்சிட்டேன்.
ட்ரங்க் ஓப்பன் பண்ணுங்க.
ஐயோ
அட நீ டீ அடா வேண்டும், நீ டீ வேண்டாம ஸ்பார்க்லிங் வாட்டர் வேண்டாம்.
எதுக்கு இது பியர்?